இன்றைக்கி நம்ம கள்ளப்பருப்பு வடை பண்ணலாம். அது கள்ளப்பருப்பை நைட்டே ஊற வச்சு இப்போ மார்னிங் வந்து கழுவி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து அதுக்கு வந்து வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கணும், இஞ்சி வெட்டி வச்சுக்கணும் குட்டி குட்டியாக, அப்புறம் ஒரு மிளகா, அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுட்டு, அப்புறம் இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு கடலப்பருப்பு அரைச்சிட்டு இது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக வெட்டினது எல்லாத்தையும் ஒன்று ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான். இஞ்சி போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, மிளகாய் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ அந்த தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு நம்ம வந்து இப்போ வந்து வடைக்கு வந்து உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட கட கடன்னு தட்டி போடுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நம்ம டக்கு டக்குன்னு போடுறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். கள்ளப்பருப்பு வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி போட்டு நாலு நாளாக போட்டு நான் ஒரு குட்டி சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் பண்ணுறதுனால எண்ணெய் வேஸ்ட்டாகவும் பண்ணுறதுனால குட்டி சட்டியில் பண்ணுவேன். இந்த மாதிரி நாலு நாளாக போட்டு நான் வந்து எடுத்துருப்பேன். பாருங்களா, சூப்பராக இருக்கா? சூப்பர் வடை வந்துட்டு டேஸ்டியான வடை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆப்பம், தேங்காய் பால் அண்ட் வடை.